மகாவீர விக்ரம பஜரங்கி குமதி நிவார சுமதி கே சங்கி. ஐந்து விதமான வீரம் யாருக்கு இருக்கிறதோ அவர்தான் மகாவீரர். அது என்னன்னா தியாக வீரன், தயாவீரன், வித்யா வீரன், தானவீரன், ரணவீரன். தன்னையே தியாகம் பண்ணி செயலாற்றுவது தியாக வீரன். ராம கைங்கரியம்னா தனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் பொருட்படுத்தாமல் ஓடுவார் அல்லவா, அதனால் தியாக வீரன். தயாவீரன்னா கருணையோடு செயல்படுவது. ஒருத்தருக்கு கஷ்டம்னு சொன்னால் தனக்கே வந்த கஷ்டம்னு இறங்கி உதவுவது தயாவீரன். கல்வி கற்கணும்னா யார் யார் சாகசம் பண்ணுறாங்களோ அவருக்கு வித்யா வீரன். ஆமாம், சூரியனுடனேயே பறந்து கல்வி கற்றவராயிற்றே இவர். தான வீரன்னா எதையுமே தானம் தருவதற்கு, யார் என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருப்பது. ரணவீரன்னா போர்க்களத்தில் இறங்கி சண்டை போட தயாராக இருப்பது. இது ஐந்தும் ஹனுமானிடம் இருக்கு. அதை வைத்து சாகசம் செய்து ராமாயணத்திற்கே அச்சாணி இவர்தானே. வைரம் போன்ற உடல் உடையவர், அதாவது பஜ்ரங்கி. அதனால்தான் கம்பர் சுந்தரகாண்டத்தில் கம்பர் வர்ணிக்கிறார், அசோகவனத்தில் ஹனுமான் துவம்சம் பண்றார், ராவனை சந்திக்க பல பேர் தாக்க வரும்போது இவர் எப்படி தாக்குகிறாராம்? முட்டினார் பல முட்டினார், முறை முறை நெருங்கி கட்டினார் வன கட்டினார், கிரி என நெருங்கி தட்டினார் வன தட்டினார், கைகளால் மெய்யும் கட்டினார் வன கட்டினார், மலை என தகுவான். சில பேர் முட்டினா இவர் முட்டி அடிச்சாராம், கிட்ட வந்து அடிச்சா கிட்டி அடிச்சாராம், தட்டினா இவரும் தட்டுவாராம், கைகளால் கட்டி அடிச்சா இவரும் கட்டி அடிப்பாராம். அப்படிப்பட்டவர் பஜ்ரங்கி. தீய எண்ணத்தை போக்கக்கூடியவர், நல்புத்தி கொண்டவருக்கு நண்பனாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட மகாவீரருக்கு வெற்றி வெற்றி. அந்த வெற்றியை நம் வாழ்விற்கும் தரக்கூடியவர் ஹனுமான். ஜெய் ஹனுமான்.